வணக்கம் இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூல தான் உட்காந்துருக்கேன் இந்த இன்டர்வியூல இருக்கிற ரெண்டு பேர் பத்தி சொல்லணும்னா காமெடி கிங் அண்ட் காமெடி கிங்டம் இந்த ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து கன்ஃபார்ம் இருக்கு அண்ட் வி ஹவ் த வெரி லவ்லி வைகை பேர் சார் அண்ட் ஆர் லவ்லி டேலண்டட் டைரக்டர் சுந்தர்சி சார் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கேன் ஒரே நிமிஷம் நம்ம மத்த விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பண்ணிடணும்

ஒரு பள்ளத்தில் வந்து குளிக்கிற மாதிரி சாட்டு அது நானே புள்ள போய் குடித்தோன்னா ஒரு பாறையில் அடிப்பட்டு காலில் ஏர்க்ராக்காச்சு அந்த வழி இன்னும் இருக்குது ஆமாம் அது அது அதுக்கு அந்த வழியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு அது சுள்ள ஒரு ஒரு வருஷமாக போய் நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர சாப்பிட்டா அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தர ட்ராவல்ஸு அப்புறம் அந்த தவசி இதெல்லாம் நடிச்சுக்கம்போது மூணாவது படம் அந்த படம் பின்னர் ஸோ அதனால இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம் அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்து பேச முடியுமான்னா அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லேயே சொல்லுவோம் ஸோ கண்டிப்பா வந்து இதுக்கு முன்னாடியே வந்து மூவி ஸ்டார்ட் பண்றது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்கும்ல உங்க நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுவோம் என்ன நடக்கும் எனக்கு ரொம்ப கியூரியஸா இருக்கு எப்படி நீங்க வந்து ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகும் இல்லை என்ன ஆகும் தான் இருக்கும் அவ்வளோதான் இருக்கும் ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம் நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்கார் ரைட்டர் அவர் இருக்கார் கதை பேசுவோம் ஸோ பேசி முடிச்சதுக்கு இது வந்து ரஃப் ட்ராஃப்ட் அது லைன் லைன் ஐடியா இருக்கும் அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அப்புறம் வடிவேலன்னு அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க அது அடுத்த வருஷம்னு வரும் இது வந்து ஐம்பது வருமா வருமான இப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பெர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆகும் மீதி ஐம்பது பெர்சன்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து டெவலப் ஆகும் அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது இவர் லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும் அங்கே அப்படி லொக்கேஷன் அமைச்சு கொடுப்பாங்க ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும் அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப வணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள் அவர் சுந்தரனுங்கிறது அது அது முருகனுடைய பேர் தான் வடிவேல் அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க நாங்கள் அந்த மாதிரி சேரும்போது உள்ளே போகிறப்ப ஒரு போன உடனே எங்கள் ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த பட்சத்தில் கூட பார்த்தீங்கன்னா போன ஒன்னாக மழை பெய்யும் முதல் நாள் சுற்றி போனேன் பழ பழப்போ மழை பெய்யும் ஏ என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர் அண்ணே எல்லா சுற்றியும் பெய்யும் இல்லாதா இப்போ நிற்கும் பாருங்கள் அப்புறம் நிற்கும் மறுபடியும் எடுப்போம் மறுபடியும் பெய்யும் மறுபடியும் நிற்கும் மறுபடியும் பெய்யும் மறுபடியும் இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம் அதான் ஒன்று ஆமாம் ஆ அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே வரும்போது அந்த பூமலை தூவி வாழ்க அந்த முத முதல்ல வந்து என்னோடய பேனர் ஆராய்க்கிறோம் முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்தில் அப்போ ஒரு மூணு வருஷம் அங்கே மலை இல்லை நான் ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் எங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் கிரி மழை பெய்யுது கிரி இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னென்னா நாங்கள்லாம் வெளியில் பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங் வேறு வழி இல்லாமல் என்னடா பண்ணுறது உள்ளே அவசரமாக ஷூட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஷாட்டு வடையலன்னு வச்சு தான் நீங்கள் அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குதுன்னு சொல்கிற சீன் வந்து கும்பிட்டு திரும்புவார் என் பேனரில் வந்து முதல் ஷாட் அப்புறம் நான் செட்டிமெண்ட்டாக சொன்னேன் நான் முருக பக்தர் முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்பார் நான் வந்து சொன்னேன் முருகரை பார்த்துட்டு வடிவேல் திரும்புகிறாரு என் பேனர் ஆரம்பிச்சிருக்கேன்ட்டு அதை ஆரம்பிச்சு நல்ல நேரம் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் பேனர் நல்லபடியாக போயிட்டுருக்கு அன்னைக்கு லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி ஒரே ஒரு பல்ப் பண்ணிட்டு தான் இருந்துச்சு அந்த லைட் சோர்ஸில் எடுத்தது தான் அந்த ஒரு சீன் லைட்டு வெளியிலிருந்துச்சு ஆமா உதாரணத்துக்கு சொல்லப்பா மலையை பற்றி உதாரணத்துக்கு சொல்லுவாங்க நேற்று கேஸ் ஆடியோ பக்ஸ காலையில் ஒரு மணி நேரம் மழை எப்படி மழை நின்று கொட்டி எடுத்துச்சு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்கிது ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு நாங்கள் எல்லாரும் பயந்துட்டோம் இன்னைக்கு இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி போய்து நாங்கள் எல்லாருக்கும் பெய்யுமோ பார்த்தா காலையில் ஒரு மலை அடித்தா அங்கே இடமே குழு குழுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார் இன்றைக்கி மழை வெஞ்சி எல்லோரும் வந்து அவ்வளோ நேரத்தில் சூடு முந்தானத்துக்கு அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகா குழு குழுன்னு ஊட்டியில் ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருந்துச்சு அது என்னை சொன்ன ஓப்பன் ஓப்பன் ஏரியாது ஒரு அரங்கத்துக்கூட கூட கூட கிடையாது ஓப்பன் ஏரியா ஆனால் மழை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் போயிடுச்சுன்னா அப்போ இந்த படத்துக்கு பெரிய இந்த படமும் இந்த படத்துடைய அம்சமே வேற மாதிரி மாது இந்த இந்த படம் வந்து எப்படினா ஒரு நல்ல ஸ்கிரிப்டு என்ன செய்யணும்னா அதே நம்மளை தேடி வந்து என்னை வந்து எடுங்கடாகணும் அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லிடுச்சு ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக நடந்த விஷயம் இந்த கதை இப்போ சும்மா பேசலாம் என்ன உண்மையான சும்மா பேசலாம் பேசணும் கடை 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 கட கட கடை வேலை முடிஞ்சு தட்டு முடிஞ்சு ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு ஏப்பரில் பண்ணிக்கணும் தப்புன்னு ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி ஆனால் இப்போ பண்ணுற விட பேசாமல் ஏப்பரில் பண்ணிடலாமா அப்படின்னாரு ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே பிள்ளையெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் நல்ல லீவ் டைம் அருமையான விஷயம் அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரி வந்து அமைஞ்சு அழகாக உங்க பக்கத்தில் அதான் சத்தியமா சொல்லணும்னா சின்ன வயசுலேருந்து வந்து உங்க நாங்கள் வந்து உங்கள் காமெடி சீன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணாமல் இருந்ததில்ல இன்னைக்கு வரைக்குமே அதை வந்து எவ்வளோ வாட்டி பாட்டாலும் திருப்பியும் திருப்பியும் அதே ஒரு எனர்ஜி அதே ஒரு வாய்ப்பு எப்பவுமே இல்லை ஸோ கனிமனை தெரிஞ்சு ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணது ஒரு கிரேட் ஐடியா ஏன்னா எங்க நல்ல நல்ல அருமையான டயா அது ரொம்ப எல்லாருமே எங்க எங்கள் ஃபேமிலியில் கூட சொன்னாங்க ரொம்ப பசுமையான நேரம் குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு திருவிழா மாதிரி ஆமாம் சம்மருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லீவு இன்னொரு பக்கம் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் எல்லா கோயில் திருவிழா நடக்கும் ஸோ அந்த திருவிழா கொண்டாட்டத்தோட கேங்கஸ் கொண்டாட்டமும் சேர்ந்து சிரிக்க போகணும் நடக்கும் ஜனங்கள் நல்லா சிரித்து வாழும் சிரிச்சு சிரிச்சு சிரிச்சுட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை சுந்தர்ஜி அவர்கள் டயர் பண்ணியிருக்காரு படத்தில் அவரும் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் அவரும் ஹீரோவாக நடித்தது எனக்கு அவர் ஹீரோவாக நடித்து அவர் டயர் பண்ண போனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ரெண்டு பொறுப்பு ரெண்டு ஜாப்பியும் அவர் எடுத்துக்கிட்டார் பிடிச்சிரு ஜாப்பையும் எடுத்துக்கிட்டாரு ஆமாம் எல்லாம் அவரே வச்சுருக்காரு வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் நம்ம படத்தில் தண்ணா ஏன்னே இதெல்லாம் சொன்னோம்மா போக்கிறியா பண்ணணும் போக்கிறி தானே ஆ அது மாதிரி உண்மையில் அழகாக பிளான் பண்ணி பண்ணி அழகாக பண்ணி முடிச்சேன் வந்து பார்த்தேன் ரொம்ப குழந்தைகளுக்குலாம் ஒரு பெரிய அழகாக வாய் நிறைய சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த சாக்லேட்காக எனக்கு அது மட்டும் இல்லை சார் உங்ககிட்ட எனக்கு வந்துட்டு நான் ரொம்ப அட்மையர் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக வந்துட்டு இருக்கீங்க சார் அண்ட் எந்த ட்ரெண்டாக இருந்தாலும் யூ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு ஜன இன்னொரு படம் ரிலீஸ் ஆகும் போது ஆடியன்ஸுக்கு எல்லாம் அந்த படம் பிடிச்ச வெற்றி படமா அமையணுங்கிற அந்த மனநிலை தான் இப்போ டென்ஷன் தான் இருக்கு ஏன்னா சினிமாவை பொறுத்தவரை நேத்தரைய சாதனை முக்கியம் இல்லை இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அந்த வகையில் வந்து கேங்கர்ஸ் எனக்கு வடிவில் எங்களோட முதல் படம் மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ தமிழ் மக்கள் வந்து அதை வெற்றிப்படமாக ஆக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ரெண்டு பேரும் சேர்ந்தோடனே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தால் இப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு வருஷம் கேப்பு விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அது ஏன்னு கேளுங்களேன் ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போராடிச்சிருக்கோம் இந்த கேப் விட்டு வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா அப்போது ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ்வர் லவ் ஒரு ஒரு லவ் ஃபோ பார்ட்டியை சேருது இல்லை அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அறரா இப்போ ரெண்டு பேரும் ஒன்று செஞ்சாகையா அப்புறமாதமாக இருக்கேன் அதுவும் ஒரு சந்தோஷம் அப்போ அதில் நான் சந்தோஷமும் இருக்குது நம்பிக்கையும் இருக்குல்ல எப்படி நம்மளை தெரிக்க வச்சிருவாங்க என்னென்ன கண்டிப்பாண்ணா அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷம் இந்த உங்கள் முகத்தே தெரியுது இந்த சிரிப்பு பாருங்க அதான் சொன்னேன் இப்போ சுந்தர்ஜி வடிவம் இல்லாமல் இப்போ மக்களுக்கு என்னன்னா போராளியே அப்போ எங்கள் படத்தை பூரா பின்னால் நாங்கள் என்னென்ன படம் பண்ணுங்கிற பூரா பார்க்குறேன் கைப்புள்ளேருந்து எல்லா இடத்துல இருந்து இதுலேருந்து வீரபாகலேருந்து வராங்க எல்லாம் நகர நகரத்துலேருந்து பார்த்துட்டு இதில் வந்து பல வேஷங்கள் பல விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மக்களை பார் நம்மளால் தூக்கி வைப்பாருன்னு ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப ரசிச்சு எதிர்பார்த்து அப்படியே குளவெளியில் உட்காந்துருக்க எப்படா ரிலீஸ் ஆகணும் ஆமாம் ஓகே இப்போ கூட எனக்கு சொன்னார் பதினெட்டாம் தேதி கூட அனைவரும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம்னு என்னார் நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் அப்புறம் இல்லைடே ஆமாம் இருபத்தி நாளில் பண்ணிடுவோம் என்னாரு என்னார் டமக்குன்னு இறங்கிருச்சு நேம்ஸ் பற்றி பேசாமல் இருக்க முடியாது ஒரு ஒரு வாட்டி உங்கள் காம்பிடிஷன் வந்து சேரும் ஐகானிக் நேம்ஸ் வந்து இருக்கேன் ஸோ அந்த தாட் என்ன சார் பின்னாடி உட்காந்து பிளான் பண்ணுவீங்களா இல்லை வித்தியாசமாக இருக்கணும்னு பிளான் பண்ணுவோம் அது அண்ணன் அவரோட ஐடியாவோடு வருவார் உட்காந்து பேசி வந்து ஏன்னா அவர் கேரக்டர் சீன்கிறது ரெண்டாவது ஹியூமர்னு வரும்போது அந்த கேரக்டரோட லுக்கு இப்போ நீங்கள் கேங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த லுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த அந்த மீசையிலேருந்து அந்த ஏர்லேருந்து அந்த போட்டுக்கிற காஸ்டியூம் வரைக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் பெஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்னா ஒன்று லுக்கு இன்னொன்று பேர் தான் வந்து இது ஒரு கைப்புள்ள ஒரு வீரபாகு ஒரு வக்கீல் வெடிமுத்து அந்த மாதிரி இதில் பிடி மாஸ்டர் சிங்காரம் ஸோ அந்த கேரக்டர் பேர் சொல்லும்போதே போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்மள மௌத்தில் ஒரு புன்னகை வரணும் அது வடிவல்லோட ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நேமோட வேல்யூ இன்னும் அதிகமாகிடும் எல்லா பேர் யோசிக்கணும் டைட்டில் யோசிக்கணும் கெட்டப் யோசிக்கணும் இல்லை லொக்கேஷன் யோசிக்கணும் எவ்வளோ இருக்குமா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் எவ்வளோ இருக்கேன் இன்னொன்று அது ஒரு சேலஞ்சிங் இவர் வடிவேலாம் அவ்வளோ கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்போ அதுலேருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவோம் ஆமாம் எல்லா இதுலேருந்து வேறு வேறு படங்கள் பண்ணிக்கலாம் இப்போ வந்து போக்கிரி பண்ணியிருப்பேன் அது பண்ணியிருப்பேன் ஆதவன் பண்ணியிருப்பேன் இதெல்லாம் எல்லாம் இதிலேருந்து மாறுபட்டு வரும் அது பட் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல அந்த பேட்டர் வந்து சிரிப்பி அகலேணும் ம் அது ரொம்ப முக்கியம் அது என்கிட்ட வரப்போ மட்டும் ஆமாம் வடிவேலை வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெட்டப் நீ அரை மணிலாம் வர இருக்கும் அதெல்லாம் அது வேற ஸ்டைல்ல இருக்கும் சில நடிகர்களுக்கு தான் பாத்தீங்கன்னா கெட்டப் அப் சூட் ஆகும் நீங்க எல்லாருக்கும் கெட்ட போட்டுலாம் இது பண்ண முடியாது சில நடிகர்களுக்கு மட்டும்தான் என்ன கெட்ட போட்டாலும் அது சூட் ஆகும் நல்லா இருக்கும் அழகா வரும் நான் சொன்னா கிட்ட இதை நான் சொல்றதை விட அவர் சொல்றப்ப அழகா இருக்கும் அவர் தான் சொல்லணும் இப்போ இப்ப நீங்க வடிவேல பேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் கெட்ட போட யோசிக்கலாம் நீங்க அந்த மாதிரி ஒரு முகம் அவருக்கு அமைஞ்சிருக்கு அதை நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம் நான் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே நிறையா டைரக்டர் சொல்கிறது ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க நான் க ஹீரோ ஹீரோயினிக்கு ஆரம்பிக்கும்போது ஹீரோயினியும் உங்களை மாதிரியே பேசுகிற மாதிரியே நான் கதை சொல்லிக்கிட்டே வரேனே அந்த கதையில் உங்கள பற்றியே பேசுவேன் நான் பேசிகிட்டே வரும்போது பேசும்போது உங்கள் ட்ரெண்ட்லேயே அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன் இப்போ இண்டஸ்ட்ரியில் என்ன ஆகிப்போச்சுன்னா அவர் டேரக்டர் என்கிட்ட ரொம்ப சத்தம் போட்டான் அது வந்து ஷூட்டிங் பாட்டில் நடக்கிறாப்பா ஆமாம் ம் ரொம்ப கத்தி பேசினா சேர்த்து நடந்துச்சு இந்த படத்தில் ஒரு சீனு எங்கள் நேற்று படத்தில் வந்து நேற்று ஃபங்க்ஷன் நடக்குது ஆடியோ ஃபங்க்ஷனு அதில் ஒருத்தர் ரொம்ப நேரமாக ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சார் எங்கள் குரூப்பில் ஒருத்தர் நிறைய க்ரௌடு வேறு டைம் வேறு ஆகிட்டு இருக்கு இப்போ அவர் நிறுத்த சொல்லணும் இப்போ கேங்கர்ஸ் படத்துலேயே ஒரு சீன் இருக்குது ஒரு வடிவல்லானு இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிறாங்க இப்போ ஒரு மார்வேஸ்டர் இருக்கார் அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டைலாக் சொல்லுவார் இப்போ அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் கீழே இருந்து அது வடிவில் நிறையா நீங்கள் படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பற்றி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க அவர் பேசுகிறாரு ஆ நான் இங்கிருந்து கட்டு போதும் இப்பார்ட்டன்ட் அவர் கட்டு அது அது வந்து அது வந்துங்கிறாரு அதாவது இந்த திரையுலகத்தில் எல்லா படங்கள்லையும் வந்து அந்த இந்த நாங்கள் பண்ண ஒவ்வொரு படத்துடைய ட்ரெண்டு ஒவ்வொரு படத்தில் கூட பேசக்கூடிய அந்த மாடலேஷன்லாம் இப்போ ஹீரோனிக்கெல்லாம் பேச வச்சிட்டாங்க ஏ மாப்பு என்ன அப்படின்னு ஒரு ஹீரோனி கேட்கலாம் இப்போ ஒரு படம் கூட பார்த்துட்டு பார்த்துட்டு ஆமாம் எல்லா இதுலேயும் வர ஆரம்பிச்சிச்சு இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த சு சுந்தரனை என்னுடைய காம்பினேஷன் என்னென்ன பண்ணமோ அது பூராமே வெளியில் எல்லா திரைப்படங்களையும் அங்கங்கே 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 அங்கேயே தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் இது மாதிரி ஒரு ஹிட் காம்பினேஷன் இருக்கும் திருப்பி ஒன்று சேரும்போது உங்களுக்கு ப்ரெஷர் இருந்துச்சா ஓகே நம்ம மட்டும் பயங்கரமாக சூப்பராக ஒரு அவுட் கொடுக்கணும்னு ஏதாவது எதுக்கு இந்த கரெக்டான ஜாடி ஜேட்டான மூடி ரெண்டு நேரம் போது எதுக்கு ஃபர்ஸ்ட் வரணும் இல்லை அது ப்ரெஷர்னே சொல்ல முடியாது அது ஒரு சந்தோஷமான விஷயம் பொறுப்புன்னு சொல்லலாம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வந்து நாலு வடிகள் காம்பினேஷன்லாம் அந்த சிங்கிள் ஷர்ட் சீன்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ் இப்போ கிரியில் பார்த்தா அந்த அக் இது ஒரே ஷார்ட்லாம் சொல்லுவார் முட்டுச்சந்து போய் மாலு உடிய உடிய அடித்தாங்க எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு அது ஒரு சிங்கிள் ஷார்ட்டு அதே மாதிரி வின்னரில் பார்த்திங்கன்னா அது ஒரே ஷர்ட்டாக வரும் அது போன மாதம் நான் சொல்கிறது இந்த மாதம் அந்த மாதிரி இந்த ஐக்கானிக்காக சிங்கிள் ஷார்ட் இதெல்லாம் வரும் ஸோ கேங்கர்ஸ்லேயும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷார்ட்டாக ஒன்று வைக்கணும் ஸோ என்னென்னா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நல்ல ஒரு அருமையான மேட்டராக இருக்கணும் ரிப்பூட்டேஷனாக ஆகக்கூடாது அப்போ அது பொறுப்பு அதிகமாகுது அப்போ என்ன பண்ணலாம் ஸோ ஒரு கான்செப்ட் வச்சு ஒரு சீன் பண்ணியிருக்காரு அந்த சீன் படத்தில் பாருங்க அவ்வளோ ரசிப்போக்கில் படத்தில் பார்க்கணும் அது ஒரே சிங்கிள் ஷாட்டில் நான் யாரையும் அடித்ததில்லைங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நீ அடிச்சியா இல்ல ஒரே வார்த்தை கேட்பான் நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி அதுக்கு பதில் எப்படி இருக்குன்றத படத்தில் பாருங்கள் அது நீ அடிச்சியா நான் யாரையுமே அடித்ததில்லை அப்படின்னு அது அடித்ததில்லைங்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய உதாரணம் உதாரணமாக சொல்லுவார் அது வந்து நீங்கள் இப்போ தியேட்டரில் வந்து கை விட்டு விரல விட்டு என்ன முடியாது எத்தனை அடித்தது இல்லைன்ட்டு அவ்வளோ வரும் சிங்கிள் அது வந்து சிங்கிள் ஷாட்டில் நடிச்சிருக்காரு அது நாங்கள் எல்லாரும் ஆடு வாயை பொழுது பார்த்து ஷாட் முடிஞ்சோட நாங்கள் பண்ண எல்லாரும் யூனிட்டில் இருந்து அத்தனை பேரும் பண்ண வேலை என்ன ஏக்கல மரம் இதெல்லாம் கை தட்டணும் ஸோ உங்களுக்கு ஒரு போட்டியாவே சொல்றேன் மொத்தம் அவர் எத்தனை அடித்தது இல்லைன்னு சொன்னார்ன்னா உங்களுக்கு நான் ப்ரைஸ் தரேன் கரெக்டாக கவுண்ட் பண்ணி சொல்கிறேன்

கதை சொல்ல ஆரம்பித்தாவே கட்டில தூயிட்டாங்கிறாங்களே கட்டளை முறை கொண்டோம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போகிறாங்களா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போறாங்களா போனதுக்குன்னா ஆரம்பிக்கிறாங்களா டம்முன்னு வச்சு இல்லை தடவை இதை பார்க்கணும் கம்மிக்கு நினைச்சேன் ஏன்னா ஒன்றும் நடக்கலைன்னு நடந்துருச்சு நடத்திட்டாங்க அப்படி போ அந்த மாதிரிலாம் ஏமா அது வந்து அப்படியே மனப்படமா திருக்குறள் மாதிரி உள்ள புதஞ்சு கிடக்குமா போறாங்க புரஞ்சு கிடக்கு சீடி மாதிரி கிடக்கும் உள்ள மண்டையில்

தலைநகரத்தில் டைலாக் வரும் எனக்கு எண்டே கிடையாதுடாங்கிற மாதிரி நகைச்சுவைக்கு எண்டே கிடையாது மக்களை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவங்க என்ன நம்மளை நம்மளை வரவேற்பா தோண்ட தோண்ட வரும் அது ஒரு விஷயம் முக்கியமாக ஸோ ஹியூமர் வந்து ஆல்வேஸ் ஹியூமர் ஆகட்டும் என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும் மக்களை சந்தோஷப்படுத்தினா அவங்க நம்மளை சந்தோஷம் வச்சுக்குவாங்கிறது என்னோட தாரகம் வந்துடும் ஸோ அதுதான் வந்து நல்லபடியாக வண்டி ஓடிட்டுருக்குன்னு சொல்லுவாங்க

அது போக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கூட ஒர்க் பண்ணுறாரு மிஸ்டர் பக்ஸ் பக்ஸு அப்புறம் முனிஷ்காந்த் அப்புறம் காளையன் இந்த மாதிரி இவங்களாம் பார்த்தீங்கன்னா கொள்ளை கொட்டிக்காங்கன்னா சொல்லலாம் யாரும் நம்புவாங்களா இது இட்லின்னா சட்னியே நம்பாதுன்னு சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்களாம் சேர்ந்து கொள்ளையடிக்க போகிறோம் யார் மைம் கோபி இந்த அருள் மாதிரி நல்லா ஆஜா வில்லனு ஆமாம் இவங்கள போய் இந்த கும்பலோடு போய் நாங்கள் போய் கொள்ளையடிக்க போகிறோம் ஸோ இதுவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானது ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஆசைப்பட்டோம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் ஒரு சாதாரண ஸ்கூல் வாத்தியார் ஒரு கான்ஸ்டபுள் ஒரு ஆட்டோ டிரைவர் அப்புறம் ரோட்டில் இட்லி கடை வச்சிருக்கிறாரு அதாவது கொள்ளையடிக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத கருத்து தானே இதுக்கு நான் தான் தலைவன் ஆமாம் கமாண்டோ கமாண்டோ அதுக்கு பேர் கமாண்டோ அந்த கமாண்டோ பிறந்த பாடுறதுக்கு ஏன்னா

எல்லா பாட்டும் பிட்டு போடுறாரு பொய் அது இல்லை நம்ம வந்து போய் சண்டை போடல அடுத்த பாட்டில் எல்லா பாட்டும் நீங்கள் பாடலாம் இல்லை உண்மையில நான் கேட்டேன் ஆனால் ஒரு பாட்டு தான் பாடலாமா அப்படின்னு கேட்டேன்னு ஆக்சுவலாக ரொம்ப ஆசையாக இருந்துச்சு இந்த படம் வேற மாதிரி படம் பண்ணுது சாங்லாம் பண்ணிட்டோம் சத்யா மியூசிக் டேட் சத்யா ரொம்ப ஃபீல் பண்ணுவார் அப்புறம் என்ன பண்ணால் படத்துல யாச்சும் பாடி வந்து உள்ள இப்போ சீனுக்குள்ளே பாடிட்டேன் ஆசை எங்கே நிறைவேற்றிட்டேன் ஆமாம் மியூசிக் டேட்டோட இருக்குது பாடணும் நம்ம